வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் சற்று முன் துப்பாக்கிச் சூடு, பெண்ணுக்கு நேர்ந்த துயரம், பரிதாபமாக பிரிந்த உயிர். யாழில் கரை ஒதுங்கிய சிலையால் பரபரப்பு எங்கிருந்து வந்தது? குற்றச்சாட்டுகளை மறுக்கிறார் மேர்வின் சில்வா. கொழும்பில் சிக்குவாரா பசில் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. நம்பி வாக்களித்த தமிழ் மக்களுக்கு துரோகம் இழைத்த அனுர. மனைவியை பணயம் வைத்து சூதாடி தோற்ற கணவன். திருகோணமலை துறைமுக காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் இருந்து புத்த சிலை அகற்றப்பட்டமை தொடர்பில் காவல்துறை ஊடக பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு விளக்கம் அளித்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய அமைதியின்மையை காட்டும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் பரவி வருகின்றன. அத்துடன் இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சில தவறான செய்திகளும் உருவாக்கப்பட்டு வருவதாக இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அது தொடர்பான சரியான நிலைமையை தெளிவுபடுத்துவதற்காக அறிக்கையை வெளியிடுவதாக காவல்துறை தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக திருகோணமலை ஸ்ரீ சம்முத்த ஜெயந்த போதிராஜ் விகாரையின் தேரர்கள் மற்றும் அதன் நம்பிக்கையாளர்கள் திருகோணமலை நகரில் கடற்கரை பாதுகாப்பு வலயத்திற்கு அத்துமீறி குடிலொன்றை அமைத்து புத்த சிலை ஒன்றை வைக்க முயற்சித்ததாக முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றது. கடற்கரை பாதுகாப்பு மற்றும் கடற்கரை வள முகாமைத்துவ திணைக்கள அதிகாரிகளே திருகோணமலை துறைமுக காவல்துறை நிலையத்தில் இந்த முறைப்பாட்டை செய்தனர். அதற்கமைய காவல்துறை அதிகாரிகள் உரிய இடத்திற்கு சென்று குறித்த அத்துமீறிய நிர்மாண வேலைகளை நிறுத்துமாறு அறிவுறுத்திய போதிலும் கட்டுமான பணிகள் நிறுத்தப்படாமல் தொடர்ந்தும் நடைபெற்று வந்ததாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சராக தாம் செயற்பட்ட காலப்பகுதியில் முறையற்ற வகையில் சொத்துக்களை சேகரித்ததாக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா மறுதளித்துள்ளார். கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி முகமது மிகால் முன்னிலையில் இன்று எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தம் மீதான குற்றச்சாட்டுகளை மறுதளிப்பதாக சட்டத்தரணி ஊடாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா குறிப்பிட்டுள்ளார். எனினும் மேர்வின் சில்வாவிடம் பெற்றுக் கொள்ளப்பட்ட வரவு செலவு தொடர்பான சத்திய கடதாசியின் அடிப்படையிலேயே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாகவும் கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் மன்றத்திற்கு அறிவித்துள்ளார். வழக்கு தாக்கல் செய்வதற்கு முன்னர் முன்னாள் அமைச்சரிடம் குற்றச்சாட்டு தொடர்பில் அறிவித்து ஆட்சேபனைகள் இருப்பின் அவற்றை தெரிவிக்குமாறு கோரப்பட்டிருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் முன்னாள் அமைச்சரிடமிருந்து பெறப்பட்ட வரவு செலவு அறிக்கையின் அடிப்படையில் குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் அதற்கான ஆதாரங்கள் சந்தேகத்துக்கு இடமின்றி அவதானிக்கப்பட்டமையும் அடுத்தே இந்த வழக்கு தொடரப்பட்டதாகவும் கையூட்டல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவின் உதவி பணிப்பாளர் மன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். வற்றாப்பளை பகுதியில் இருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி அரிசி ஏற்றி பயணித்துக் கொண்டிருந்த லொரி வாகனம் ஜங்கன்குளம் பகுதியில் உள்ள வளைவில் திரும்ப முற்பட்ட போது கட்டுப்பாட்டு இழந்து வீதியை விட்டு விலகி தடம் புரண்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, தற்பொழுது நிலவும் அதிக மழை மற்றும் சாலையின் ஈரப்பதம் வாகனத்தின் அதிக வேகம் காரணமாக தடம் புரண்டிருக்கலாம் என ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அமைச்சர் ஆனந்த விஜயபாலவும் தேமச அரசு பேரினவாத சக்திகளின் அழுத்தங்களுக்கு கோழைத்தனமான அடிபணிவதை இலங்கை தமிழரசு கட்சி கேவலமாக காண்கிறது. பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா உடனடியாக பதவி விலக வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அவரது உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்திலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, நேற்றிரவு அமைச்சரின் கட்டளைப்படி திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட சிலை போலீசாரினால் அகற்றப்பட்ட போதும் அரசாங்கம் இனவாதம் எண்ணமில்லாமல் சரியாக நடந்து கொள்கிறது என்று சிலர் நினைத்தார்கள். ஆனால் அப்படியல்ல என்பதை சில மணி நேரத்துக்குள்ளே அமைச்சர் நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். பாதுகாப்புக்காகவே சிலை அகற்றப்பட்டதாகவும் அது இன்று மீள நிறுவதற்கு என்றும் வெட்கமில்லாமல் அறிவித்த போதே சகல மக்களும் சமத்துவமாக நடத்தப்படுவார்கள் என்ற வாக்குறுதி காற்றில் பறக்க விடப்பட்டது. தேமச அரசும் முன்னைய அரசுகளைப் போலவே ஒரு இனவாத சிங்கள பௌத்த பேரினவாத அரசு என்பதை நிறுவியுள்ளது. இக்கட்சியைச் சேர்ந்த அனைத்து தமிழ் உறுப்பினர்களும் திருகோணமலை உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திரா உட்பட உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மீடியாகொட கிரகலவெல சந்தியில் உணவகம் ஒன்றுக்கு அருகே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த பெண் உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டில் உணவக உரிமையாளர் ஒருவரின் மனைவியே படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சுமார் நான்கு மாதங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்ட மகத்துர நலீன் என்பவரின் சகோதரிக்கு இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டின் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. நாட்டின் பல மாவட்டங்களுக்கு மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி களுத்துறை, கண்டி, குருநாகல், மொனராகலை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதல்நிலை மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பதுளை, கேகாலை மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை மண் சரிவு முன்கூட்டிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச சட்டவிரோதமாக பெறப்பட்ட ஐம்பது மில்லியன் ரூபாய் நிதியை பயன்படுத்தி காணியை சட்டவிரோதமாக கையகப்படுத்தியதாக கூறப்படும் வழக்கு விசாரணை இடம்பெறவுள்ளது. இது தொடர்பாக வெள்ளிக்கிழமை மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் பசில் ஆஜராக வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அமெரிக்காவின் நாற்காலியிலிருந்து விழுந்ததைத் தொடர்ந்து முதுகுத்தண்டு மற்றும் நரம்பு சிக்கல்களுக்கு சிகிச்சை பெற்று வருவதாக பசில் ராஜபக்சவின் சட்டக்குழு கடந்த மே மாதம் நீதிமன்றத்தில் தெரிவித்தது. ஆறு மாதங்களுக்கு விமான பயணத்தை தவிர்க்குமாறும் அமெரிக்க மருத்துவர் அவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் வெள்ளிக்கிழமை வழக்கில் ஆஜரான அவர் இலங்கைக்கு திரும்புவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முந்தைய விசாரணைகளில் அவர் ஆஜராகாததால் அவரது பிணை ரத்து செய்ய வழக்கறிஞர்கள் கோரியுள்ளனர். எனினும் முந்தைய இணக்கத்தை குறிப்பிட்டு நீதிமன்றம் மறுத்து அடுத்த திகதியில் கட்டாயம் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கு விசாரணை இடம்பெறவுள்ள தினத்தில் பசில் ராஜபக்சவினால் நிறுவப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையின் பாரிய எதிர்ப்பு பேரணி ஒன்று நுகேகொடவில் இடம்பெறவுள்ளது. அனுர அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்தில் பசில் ராஜபக்ச கலந்து கொள்ளலாம் என்று ஊகங்களும் எழுந்துள்ளன. பசில் ராஜபக்ச பயணம் செய்ய விரும்புகிறாரா என்பது குறித்து அவரது பிரதிநிதிகளுடன் அல்லது குடும்பத்தினரிடமோ அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண கடற்கரையில் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சிலை ஒன்று கரை ஒதுங்கியுள்ளது. வடமராட்சி வளவாளர் பகுதியில் கடற்கரையில் நேற்றைய தினம் திங்கட்கிழமை குறித்த சிலை கரை ஒதுங்கியுள்ளது. சிலையின் கைகள் சேதமடைந்த நிலையில் காணப்படுவதால் வேறு நாட்டவர்கள் தங்கள் நாட்டு கடலில் போட்ட சிலையை வளலால் பகுதியில் கரை ஒதுங்கி இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் ஏற்படுகின்றன. அதேவேளை மியன்மார் நாட்டிலும் பௌத்தர்கள் வாழ்கின்ற நிலையில் அங்கு உயிரிழந்தவர்களின் நினைவாக கடலில் விடப்படும் மூங்கிலான தெப்பங்கள் கடந்த காலங்களில் வடமராட்சி பகுதிகளில் கரை ஒதுங்கியிருந்தன. அவ்வாறான சேதமடைந்த சிலையை கடலில் போட்ட நிலையில் அந்த சிலை வளலால் பகுதியில் கரை ஒதுங்கி இருக்கலாம் என நம்பப்படுகிறது.
குறித்த சிலை தற்போது வளநாள் கடத்தொழிலாளர் சங்க கட்டடத்தில் பாதுகாப்பான நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான நெரிசலால் மெகசின் சிறைச்சாலை வெடிக்க தயாராக இருப்பதாகவும் இரவு நேரங்களில் சுமார் ஐநூறு கைதிகளை நிற்கின்ற நிலையிலேயே உறங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் சிறைச்சாலைகளில் நிலவும் கட்டுக்கடங்காத நெரிசல் மற்றும் அதன் காரணமாக கைதிகள் எதிர்கொள்ளும் மனிதநேயமற்ற நிலைமைகள் குறித்து நாடாளுமன்றத்தில் பல விடயங்களில் குறிப்பிட்டுள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சுக்கான செலவு தலைப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை முன்வைத்துள்ளார். நாட்டின் சிறைச்சாலைகளின் உத்தியோகபூர்வ கொள்வனவு பத்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பதாக இருக்கும் நிலையில் தற்போது சுமார் முப்பத்தி ஏழாயிரம் கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த அதிகப்படியான நெரிசல் நிலைமை காரணமாக சிறைச்சாலைகள் நிலைமை மிக மோசமாக உள்ளது. கைதிகளுக்கு போதுமான கழிப்பறை வசதிகள் இல்லை என்றும் இந்த நிலை நீடித்தால் எந்த நேரத்திலும் சிறைச்சாலைகளில் பாரிய குழப்பங்கள் வெடிக்கக்கூடும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அண்மையில் ஒரு கைதி சிஆர்பி சிறைக்கூடத்தில் பெரிய மதிலை தாண்டி தப்பி சென்றதாகவும் இந்த சம்பவத்தின் போது இருவர் காயமடைந்ததாகவும் தப்பிச் சென்ற கைதிகள் இன்று வரை பிடிக்க முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சிறைச்சாலைகளில் பத்தாயிரத்து எழுநூற்றி ஐம்பது கைதிகளுக்கு போதுமான அதிகாரிகளே உள்ள நிலையில் அவர்களினால் முப்பத்தி ஏழாயிரத்திற்கு மேற்பட்ட கைதிகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டையைச் சேர்ந்த டேனிஷ் இவருக்கு பக்காத் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணுக்கும் கடந்த ஆண்டு திருமணம் நடந்தது. டேனிஷ் குடிப்பழக்கத்திற்கு சூதாட்டத்திற்கு அடிமையாக இருந்தார். எப்பொழுதும் சூதாட்டம் ஆடிக்கொண்டுதான் இருப்பார். சூதாட்டத்தில் ஈடுபட்டு பணம் பொருட்களை நிறைய இழந்துள்ளார். இதற்கிடையே தன் மனைவியிடம் அவரது வீட்டுக்கு சென்று நகை பணம் வாங்கி வரச் சொல்லி கட்டாயப்படுத்தியுள்ளார். அவர் வாங்கி வரவில்லை. தான் கேட்ட நகை பணம் வாங்கி வராததால் மனைவி மீது டேனிஷ் ஆத்திரமடைந்தார். இந்த நிலையில் தான் வழக்கமாக சூதாடும் இடத்திற்கு சென்ற அவரிடம் அன்று பணம் இல்லை. ஆனால் சூதாடாமல் அவரால் இருக்க முடியவில்லை. அப்பொழுது என்ன செய்யலாம் என்று யோசித்த அவர் பணத்திற்கு பதிலாக தனது மனைவியை பணயமாக வைத்து சூதாடினார். அப்பொழுது துரதிருஷ்டவசமாக அன்று அவர் சூதாட்டத்தில் தோற்று போனார். பணயமாக வைத்த மனைவியை கொண்டு சென்று வெற்றி பெற்றவர்களிடம் ஒப்படைத்தார். சூதாட்டத்தில் வெற்றி பெற்ற எட்டு பேர் கொண்ட கும்பல் அவரை மனைவியை மாறி மாறி பாலியல் ரீதியாக துன்புறுத்த தொடங்கினர். இதனை கணவனிடம் கூறியும் அவர் செவி சாய்க்கவில்லை. இதில் அந்த பெண் பலவீனமடைந்துள்ளார். அந்த எட்டு பேர் கும்பலுடன் சேர்ந்து டேனிஷும் அவரது மனைவியை துன்புறுத்தி அவரை ஆற்றில் தூக்கி வீசியுள்ளார். நீரில் தத்தளித்துக் கொண்டிருந்த பெண்ணை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டனர். இதனையடுத்து அவர் தனக்கு நடந்த கொடுமையை குறித்து போலீஸ் புகார் இதனையடுத்து அவர் தனக்கு நடந்த கொடுமையை குறித்து போலீஸ் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கு வாக்களித்த சிங்களவர் அல்லாத வாக்காளர்களுக்கும் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நீதியமைச்சு மீதான விவாதத்தின் போது திருமலை சட்டவிரோத விகார அமைப்பு குறித்து நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உங்களை நம்பி, நீங்கள் சொன்னதெல்லாம் நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கு நீங்கள் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள். திருமலையில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட புத்த சிலை நேற்றிரவு அகற்றிய போது சாதாரண சிங்கள மக்கள் அதை எதிர்க்கவில்லை. ஏனெனில் இனவாதத்தையும் மதவாதத்தையும் நீக்குவதாக நீங்கள் சொன்னதை நம்பி அவர்கள் உங்களுக்கே வாக்களித்திருந்தார்கள். இவர்களுக்கு திருமலைக்கான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தெரிவு செய்திருந்தார்கள். நீங்கள் நேற்றிரவு எடுத்த நடவடிக்கையை எதிர்த்ததெல்லாம் சிங்கள காடியர்கள் மட்டுமே. அதை கண்டு நீங்கள் உண்மையில் பின்வாங்கி இருக்கக்கூடாது. இந்த இனவாத மதவாத காடைத்தனத்தை கண்டு பின்வாங்கி இருக்கக்கூடாது. உண்மையில் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டுமெனில் மக்களிடம் சென்று எது சரி எது பிழை என்பதை, எப்படியான அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நேர்மையுடன் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் இப்பொழுது செய்ததெல்லாம் நீங்கள் இனவாதிகள் இல்லை என சொன்னதை நம்பி உங்களுக்கு வாக்களித்த தமிழ் மக்களுக்கும் உங்களுக்கும் வாக்களித்த சிங்களர் அல்லாத வாக்காளருக்கும் முழுமையான துரோகத்தை இழைத்திருக்கிறீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Yarl Devi News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யாழ் தேவி டாட் காம் எனும் இணையதளத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்.